தமிழ்நாட்டுக்கென்று ஒரு மரபு இருக்கிறது. அது வரலாற்றில் இருந்தாலும் சரி, இப்பனாலும் சரி, வந்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்காக சொல்லுகிறேன். நம்ம வயது ஒரு முப்பதுக்குள்ளதான் இருப்போம். எனக்கு மட்டும் இல்லை, பேரறிஞர் அண்ணா முப்பது வயதுக்குள் இருந்தபோதுதான் தந்தை பெரியார் அவரை தோள் மீது நிறுத்தி காட்டினார். முத்தமிழறிஞர் கலைஞர் முப்பது வயதுக்குள் இருந்தபோதுதான் பேரறிஞர் அண்ணா கலைஞரை தன் தோள் மீது எழுப்பி காட்டினார். இப்படி நம்முடைய தமிழ்நாட்டினுடைய தலைவர்கள் எல்லோருமே அவர்கள் வயதில் மூத்தவர்களாக இருந்தாலும் அவர்களை விட இளையவர்களை தோள் மீது தூக்கி நிறுத்தி காட்டக்கூடிய சிறப்பு இந்தியாவில் தமிழ்நாட்டுக்கும் இந்த மண்ணுக்கும் தான் இருக்கிறது. அந்த வகையில் ஐயாவினுடைய தொண்ணூறாவது ஆண்டு நிறைவு விழா. இந்த விழாவில் பேசுவதற்கு என்னை அழைத்ததற்கு மனமகிழ்வோடு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன காரணம்னா, இதுதான் முதல் முறையாக ஐயாவை நான் நேர்ல பார்க்கிறேன். அவரிடமிருந்து ஏதோ ஒன்றை பெற்று செல்ல வேண்டும். அவரிடம் நிறைய கற்றுக்கொண்டே இருக்கிறோம். பெற்று செல்ல வேண்டும் அப்படின்னு பார்த்தா பணமோ பொருளோ பெற்று சென்றால் தீர்ந்துவிடும். அவரிடமிருந்து ஆகச்சிறந்த பண்பை நான் பெற்று செல்கிறேன் என்பதை அவரிடத்தில் சொல்லுவதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். யோசிச்சு பாருங்க, அறுபது வயசு ஆயிடுச்சுன்னு சொன்னாலே, என்னோட அம்மா வந்து ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர். ரிட்டையர்மெண்ட் ஆன உடனே என்ன ஆயிடுவாங்கன்னு கேட்டா, அன்னைக்கு வரைக்கும் ஓடி ஆடி வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பாங்க. ரிட்டையர்மெண்ட் டேக்கு அடுத்த நாள் வயசாயிடுச்சுன்னு அவங்களே நம்புவாங்க. ரிட்டையர்ட் ஆகிற எல்லாருமே, ஓய்வு பெற்ற எல்லோருக்கும் அது பொருந்தும். மன ரீதியாக, உளவியல் ரீதியாக, உடல் ரீதியாக மெதுவாக நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மேடையே ஒரு சமத்துவமான மேடை. ஒருவர் அறங்காவலர் குழுவினுடைய மேனாள் தலைவர் மதிவதனி, அதுக்கு மேல நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே புரியும். இன்னொருவர் கல்வி நிறுவனங்களினுடைய தலைவராக இருந்தவர். ஐயா வந்து என்கிட்ட கேட்டாங்க, எப்பவுமே கருப்பு தான் போடுவியாமான்னு சொல்லி. அவர்களுடைய அந்த அன்பை, அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த பண்பை பாருங்க. பல இடங்களில் கருப்பு அப்படின்னாலே சகுனம் சரியில்லைன்ற மாதிரியான ஒரு நிறமாக கற்பிக்கப்பட்டிருக்கிறது. பலருக்கு அதுல நம்பிக்கை கூட இருக்கலாம். ஆனா இது உண்மையாக என்ன நிறம்னு கேட்டீங்கன்னா, தமிழர்களுடைய நிறமே கருப்பு தான். நம்ம இன்னைக்கு பட்டி தட்டிலாம் பார்க்கிறோம், முகத்துக்கு முகப்பூச்செல்லாம் போடுறோம், ஆனா நம்முடைய நிறம் கருப்பு. இப்ப இத சில இடங்கள்ல எப்படி கேட்பாங்கன்னா, என்ன கருப்புல தான் வருவியா அப்படி கேட்கலாம்.
ஏமா இன்னைக்கு கூட கருப்புல தான் வருவியா அப்படி கேட்கலாம். பிறந்த நாள் விழா நிகழ்ச்சிக்கு கருப்புல தான் வருவியா அப்படி கேட்கலாம். ஆனா அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த அன்பு எந்த வகையிலும் அமர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு முகசுளிப்பை ஏற்படுத்தக்கூடாதுன்னு எப்பயும் கருப்புல தான் இருப்பீங்களோ, அவ்வளவுதான் தமிழ்நாடு. பக்கத்துல இருக்கவங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடாது, சக மனிதருக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடாது. அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு என்ற புரிதலோடு இருப்பதால் தான் இது தமிழ்நாடாக இருக்கிறது. அந்த தமிழ்நாட்டில் தமிழ் காத்த தலைவர்கள் என்பது தலைப்பு. தமிழ் காத்த தலைவர்கள் அப்படின்னா அதனுடைய மறைபொருள் தமிழர்களை காத்த தலைவர்கள், தமிழ் மக்களை காத்த தலைவர்கள். இப்ப பேரறிஞர் அண்ணா, அண்ணாவை பற்றி பேசுகிற போது பலர் அரசியல் பேசுவார்கள். தமிழ்நாடு அப்படின்னா அண்ணா, சுயமரியாதை திருமணம்னா அண்ணா, இருமொழி கொள்கைனா அண்ணா. ஆட்சிக்கு வந்த இரண்டு ஆண்டுகளில் இருமொழி கொள்கையை சட்டமாக்கி இருக்கிறேன், தாய்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியிருக்கிறேன், சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்திருக்கிறேன். இந்த மூன்றையும் நாளைக்கே என்னுடைய ஆட்சி கூட பறிபோகலாம். வேறு ஒரு ஆட்சி வந்து இந்த மூன்று சட்டத்தில் எது ஒன்றில் கை வைத்தாலும் மக்கள் கிளர்ந்தெழுவார்கள் என்ற அச்சம் ஏற்படும். அந்த அச்சம் ஏற்படுகின்ற வரை தமிழ்நாட்டை அண்ணாதுரைதான் ஆள்கிறேன் என்று சொன்னவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா. அந்த கணக்குப்படி பார்த்தால் இன்றும் அண்ணாதான் ஆள்கிறார். அந்த அண்ணா இவ்வளவு சொல்றோம் அரசியல், ஆனால் எனக்கே பெரிய வியப்பாக இருந்தது. ஏன் எனக்கே வியப்பா இருந்துச்சுன்னு சொல்றேன்னா, நான் பெரிய ஆளு, நான் அவ்வளவு படிச்சிருக்கேன் அந்த கணக்கு இல்லை. அரசியலில் மட்டுமே அண்ணாவை பார்த்து பார்த்து படித்து அதன் மூலம் எழுதி பழகிய எங்கள் தலைமுறைக்கு அண்ணாவினுடைய இலக்கிய முகம் வேறு ஒரு பரிணாமத்தை தந்தது. இங்கே ஐயா கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களை போன்றவர்களுடைய கவிதைகளில் நீங்கள் எந்த கவிதையாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு அவர் பாடிய கவிதையாக இருந்தாலும் சரி, இனிமேல் அவர் பாடக்கூடிய போகின்ற கவிதைகளாக இருந்தாலும் சரி, சமூகத்தை பற்றி பேசாமல் அவருடைய கவிதைகள் முடியாது. இதெல்லாம் எங்கிருந்து வருதுன்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு முன்னோடியாக முன்னோர்களாக தமிழ்நாட்டில் பலர் இருந்தார்கள். அதில் குறிப்பிடத்தக்க ஒருவராக பொள்ளாச்சி என்று சொன்னால் இது தமிழை காத்த மண், மொழியை காத்த மண். இன்னும் சொல்ல போனால் உலக வரலாற்றில் மொழிக்காக உயிரை கொடுக்க தயார் என்று அறிவித்த மிக சில இடங்களில் முதன்மை இடம் பொள்ளாச்சி. யோசிச்சு பாருங்க. என்கிட்ட வந்து இப்ப நிறைய பேர் கேட்பாங்க, கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்பாங்க என்கிட்ட. இப்ப நான் என்ன பதில் சொல்லுவேன்னா, கல்யாணம் பண்ணிக்கல இன்னும்னு சொல்லுவேன். ரெண்டு அர்த்தம். ஆகலைன்னு தான் பிள்ளைங்க சொன்னோம். ஆகலைன்றதுக்கும் பண்ணிக்கலன்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. கல்யாணம் ஆகலை.
ஐயோ, நான் என் சொந்த ஊர் ஊர் பழனி, நம்ம ஊர்க்கார பிள்ளை கல்யாணம் ஆகலையே, நீங்க இருக்க யாராவது மாப்பிள்ளை தேட ஆரம்பிச்சிடக்கூடாதுல்ல, இந்த பிள்ளைக்கு மாப்பிள்ளை கிடைக்கல போலன்னு. அப்ப ஆகலைன்னா அது அர்த்தம். பண்ணிக்கலன்னா எனக்கு படிச்சுக்கிட்டு இருக்கேன், செயல்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு எப்ப விருப்பமோ அப்ப பண்ணலாம்னு இருக்கேன்றதுக்கு பேர் தான் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல.